அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபர்காத்துஹு. துருவி துருவி விசாரிக்கப்படுபவர் மறுமையில் வேதனை செய்யப்படுவார். புகாரி என்ற நபிமொழி தொகுப்பினிலே 6537வது ஹதீஸாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு முறை அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமை நாளில் விசாரணை செய்யப்படும் எவரும் அழிந்தே போய்விடுவார் என்று கூறினார்கள். அப்போது நான், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, எவருடைய வினை பதிவு சீட்டு அவரின் வலக்கரத்தில் வழங்கப்படுமோ அவரிடம் எளிய முறையில் கணக்கு வாங்கப்படும் என்றல்லவா அல்லாஹ் கூறுகிறான். திருக்குரான் 84வது அத்தியாயத்தில் 8வது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான் என்று கேட்டேன். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இது கேள்வி கணக்கு தொடர்பானது அன்று, மாறாக மனிதர்களின் நன்மை தீமைகளின் பட்டியலை அவர்களுக்கு முன் சமர்ப்பிக்கப்படுவதுதான். மறுமையில் துருவி துருவி விசாரணை செய்யப்படும் எவரும் வேதனை செய்யப்படாமல் இருப்பதில்லை என்று அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மேலும் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், மறுமை நாளில் இறை மறுப்பாளன் விசாரணைக்காக கொண்டு வரப்பட்டு, உனக்கு பூமி நிரம்ப தங்கம் சொந்தமாக இருந்தால் நீ அவற்றை பிணை தொகையாக தரவும் அதன் மூலம் நரக வேதனையிலிருந்து விடுதலை பெறவும் நீ முன் வருவாய் அல்லவா என்று அவனிடம் கேட்கப்படும். அதற்கு அந்த இறை மறுப்பாளன் ஆம் என்று பதிலளிப்பான். அப்போது இதைவிட சுலபமான ஒன்றே இவ்வுலகில் அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்காமல் இருப்பதையே உன்னிடம் கோரப்பட்டிருந்தது, ஆனால் அதை நீ ஏற்கவில்லை என்று கூறப்படும் என்று அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதாவது ஒரு இறை மறுப்பாளன் நரக வேதனையிலிருந்து விடுதலை பெற இந்த பூமி முழுவதும் நிரம்பும் அளவுக்கு தங்கம் சொந்தமாக இருந்தால் அதை பிணை தொகையாக தரவும் அவன் முன் வருவான். ஆனால் இந்த உலகில் அதைவிட சுலபமான அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்காமல் இருப்பதே, அதை அவன் செய்திருந்தால் அவனுக்கு அந்த நரகம் தடை செய்யப்பட்டிருக்கும் என்று அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மேலும் புகாரியிலே 6539வது ஹதீஸாக அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அதி இப்னு ஹாத்திம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ் மறுமை நாளில் உங்களில் ஒவ்வொருவருடனும் தனித்தனியாக பேசாமல் இருப்பதில்லை. அப்போது அல்லாஹ்வுக்கும் உங்களில் ஒருவருக்கும் இடையே மொழி பெயர்ப்பாளர் எவரும் இருக்க மாட்டார். பிறகு அவர் கூர்ந்து பார்ப்பார், தமக்கு முன்புறம் எதையும் அவர் காண மாட்டார். பிறகு தமது முகத்திற்கு எதிரே பார்ப்பார். அப்போது அவரை நரக நெருப்புதான் வரவேற்கும். எனவே முடிந்த அளவுக்கு இவ்வுலகில் பேரிச்சம்பழத்தின் ஒரு துண்டை தர்மம் செய்தேனும் நரகத்திலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மேலும் நரகத்திலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள் என்று கூறிவிட்டு பிறகு நரகத்தை பார்த்து அஞ்சுவதை போன்று முகத்தை திருப்பிக் கொண்டார்கள். பிறகு மீண்டும் நரகத்திலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள் என கூறிவிட்டு பிறகு நரகத்தை கண்டு அஞ்சுவதை போன்று தம் முகத்தை திருப்பிக் கொண்டார்கள். அவர்கள் நரகத்தையே பார்க்கின்றார்களோ என்று நாங்கள் எண்ணும் அளவிற்கு 3 முறை இவ்வாறு செய்தார்கள். பிறகு பேரிச்சம்பழத்தின் ஒரு துண்டை தர்மம் செய்தேனும் உங்களை நரகத்திலிருந்து காப்பாற்றிக் கொள்ளுங்கள், அதுவும் இல்லாதவர் இன்சொல்லை கொண்டும் நரகத்திலிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ளட்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இது புகாரியிலே 6540வது ஹதீஸாக அதி இப்னு ஹாத்திம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள்.